Namakkal மாவட்டத்தில் இந்த பள்ளிப்பாளையம், குமாரபாளையம் பகுதிகளில் இன்னமும் கிட்னி திருட்டு ஓய்ந்த பாடில்லை. ஒரு பக்கம் வந்து தமிழக அரசு வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தலைமையில் குழு அமைச்சு விசாரணை பண்ணுறாங்க. மறுபக்கம் இது தொடர்பான விசாரணை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் நடந்து வருது. அப்படி இருந்தும் இந்த கிட்னி திருட்டு அடங்காததற்கு காரணம் என்ன? இது ஒன்று. இரண்டாவதாக, AIADMK பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் வந்து இதுவரை நூற்றி பதினெட்டு தொகுதிகளில் வந்து பிரச்சாரத்தை வந்து முடிச்சிருக்கார். அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சார பயணத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்று திமுக வந்து தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இது வந்து சாத்தியமா? இந்த இரண்டு கேள்விகளோடு நிகழ்ச்சிக்குள் செல்வோம். இது வேல்ஸ் மீடியாவின் பொலிட்டிக்கல் வாட்ச் நிகழ்ச்சி. வணக்கம். இந்த Namakkal மாவட்டம் குமாரபாளையம், பள்ளிப்பாளையம் பகுதிகளில் அதிகமாக வந்து வசிக்கிறது விசைத்தறி தொழிலாளர்கள், சாயப்பட்டறை தொழிலாளர்கள் தான். அவர்கள் வந்து ரொம்ப குறைந்த கூலிக்கு தான் வந்து வேலை செய்கிறாங்க. அவர்கள் வந்து அந்த அன்றாட வாழ்க்கையை வந்து நகர்த்துவதே மிகவும் சிரமமான நிலை. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மைக்ரோ ஃபினான்ஸு ப்ளஸ் வந்து தனிநபர்கள்கிட்ட வந்து வட்டிக்கு பணம் வாங்குறாங்க. அந்த வட்டியானது வந்து இந்த ஸ்பீடு வட்டி, மீட்டர் வட்டி, கந்து வட்டின்னு சொல்லிட்டு அது என்னென்ன வட்டி வந்து ஆகி அவர்களால் வந்து கொடுக்க முடியாத நிலைக்கு வந்து தள்ளப்படுறாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த பணம் கொடுத்தவர்கள் அவர்களை வந்து நெருக்கும் போது சரியாக அந்த நேரத்தில் வந்து இந்த புரோக்கர்கள் வந்து உள்நுழைவாங்க. இதன் மூலமாக நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த கடன் கொடுத்தவர்களுக்கும் புரோக்கர்களுக்கும் ஒரு சிண்டிகேட் இருக்குது. அதாவது யார் யாரெல்லாம் வந்து கடன் வாங்கி கொடுக்க முடியாத நிலையில் தவிக்கிறாங்களோ கரெக்டாக வந்து புரோக்கர்ஸ் வந்து அவங்கள டார்கெட் பண்ணுவாங்க. டார்கெட் பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரி கிட்னியை வந்து கொடுத்துடலாம், எதுக்கு வந்து ஏன் அது கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு நாலு லட்சம், நாலரை லட்சம், அஞ்சு லட்சம் அந்த மாதிரி பேரம் பேசி அவர்களை வந்து கிட்னி வந்து உருவி விட்டுறது. இந்த மாதிரி கிட்டத்தட்ட அந்த பகுதிகளில் மட்டும் இருநூற்றி ஐம்பது பேருக்கு மேல், ஆண் பெண் என இருநூற்றி ஐம்பது பேருக்கு மேலே வந்து கிட்னி எடுக்கப்பட்டிருப்பதாக நமக்கு வந்து தகவல் கிடைக்கிது. இதில் வந்து மெயினாக வந்து இந்த கிட்னி திருட்டில் ஈடுபட்டது இரண்டு மருத்துவமனைகள்னு சொல்லிட்டு தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து த பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை, இன்னொன்று வந்து திருச்சி சிதார் மருத்துவமனை. இந்த இரண்டு மருத்துவமனைகளும் ஈடுபட்டுக்கிறது கன்ஃபார்ம் ஆச்சு. ஆனால் நமக்கு வந்து பிரத்யேகமாக சில ஆவணங்கள் கிடைத்தது. இந்த புரோக்கர்ஸ் யூஸ் பண்ண ஆவணங்கள் வந்து நமக்கு கிடைச்சது. அவங்க வந்து ஒரு சில தான் எழுதி வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னால், யார் யாருக்கெல்லாம் வந்து கிட்னி வந்து எடுத்திருக்கு, எவ்வளோ ப அட்வான்ஸ், அதாவது எடுக்க வேண்டியவங்களுக்கு எவ்வளோ அட்வான்ஸ் கொடுத்துருக்கு, எடுத்தவங்களில் வந்து எந்தெந்த மருத்துவமனைகள் எடுத்தாங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு பென்சிலில் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுருந்தாங்க. அந்த ஆவணங்கள் வந்து நமக்கு கிடைச்சிது. அதில் வந்து திருச்சி காவேரி, கோயம்புத்தூர் கேஜி மருத்துவமனை, வேலவன் மருத்துவமனை, மதுரை அப்போலோ மருத்துவமனை, இந்த நான்கு மருத்துவமனை பேர்களும் வந்து அவங்க எழுதி வச்சுருந்தாங்க. இது தொடர்பாக நம்ம வந்து அவங்ககிட்ட தொடர்பு கொண்டு கேட்டோம். கேட்டபோது அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்கும் இந்த கிட்னி திருட்டுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, நாங்கள் வந்து அரசு நிர்ணயித்துள்ள பிரகாரம் மட்டும்தான் நாங்கள் வந்து ஆப்ரேஷன் செய்கிறோம். அதுலேயும் இந்த வேலவன் மருத்துவமனை வந்து எங்ககிட்ட வந்து இந்த ஆப்ரேஷன் ஸ்ட்ரக்சரே இல்லைங்க அப்படின்ட்டாங்க.
இது தொடர்பான ஒரு வீடியோ வந்து நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். அதை வந்து மேலே இன்ஃபோவில் கொடுக்குறேன் பாருங்கள். இதை வந்து இந்த மாதிரி இந்த தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை, இப்போ திருச்சி சிதார் மருத்துவமனை, இந்த இரண்டு மருத்துவமனைகள்லையும் வெறும் இந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, அது வெறும் உறுப்பு உறுப்புன்னு கூட சொல்ல முடியாது, கிட்னி மாற்று அறுவை சிகிச்சைக்கு மட்டும்தான் தடை வச்சிருக்காங்க தமிழக அரசு. இந்த புரோக்கராக செய்யப்பட்ட திராவிட ஆனந்தன், முருகன் ஆகிய இரண்டு பேரும் வந்து இதுவரை கைது செய்யப்படவில்லை. தலைமறைவாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர் தலைமறைவாக இருக்காங்கன்னாலே தெரியல. ஏன்னா பின்னால் ஒரு செய்தி சொல்கிறேன், அது கூட நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அது புரியும். இந்த நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியைச் சேர்ந்த சக்தீஸ்வரன் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணுறாரு. அதில் வந்து இந்த கிட்னி திருட்டில் ஈடுபட்டிருக்க இரண்டு மருத்துவமனைகளும் திமுக பிரமுகர்களுக்கு சொந்தமானவை. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை வந்து மண்ணச்சநல்லூர் திமுக எம்எல்ஏ கதிரவனுக்கு சொந்தமான மருத்துவமனை. அதனால் வந்து தமிழக காவல்துறை இதை விசாரித்தால் நீதி கிடைக்காது. எனவே வந்து நீங்கள் சிபிஐ விசாரணைக்கு இது வந்து உத்தரவிடணும்னு சொல்லிட்டு ஒரு மனுவை வந்து தாக்கல் பண்ணுறாரு. அந்த மனு வந்து நீதிபதிகள் திரு எஸ் எம் சுப்பிரமணியம், திரு அருள்முருகன் அடங்கிய அமர்வும் வந்து விசாரணைக்கு வருது. இந்த அந்த இந்த விசாரணைக்கு இதை ஏற்று அவர்கள் வந்து அறிக்கை கேட்குறாங்க. அறிக்கை கேட்கும்போது காவல்துறையும் மருத்துவத்துறையும் அறிக்கை தாக்கல் பண்ணுது. அந்த அறிக்கையில் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னால், இந்த கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை வந்து சட்டவிரோதமாக நடைபெற்றது உண்மை, அதே மாதிரி ஆவணங்கள்லாம் வந்து போலியாக தயாரித்ததும் உண்மைதான். அந்த இரண்டு மருத்துவமனைகளுக்கும் வந்து கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்யறதுக்கு தடை விதிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை தாக்கல் பண்ணுறாங்க. இந்த வழக்கானது நேற்று முன்தினம் மீண்டும் விசாரணைக்கு வருது. அதாவது க ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வருது. அப்போ வந்து நீதிபதிகள் என்ன கேட்குறாங்க, நீங்களே தான் சொல்லியிருக்கீங்க இந்த மாதிரி வந்து சட்டவிரோதமாக கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சுருக்காங்க, இந்த மாதிரி வந்து போலி ஆவணங்களை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு. அப்படி இருக்கும்போது அந்த இரண்டு மருத்துவமனைகள் மீது ஏன் வந்து இதுவரை எஃப்ஐஆர் பதிவு செய்யவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வந்து நீதிபதிகள் எழுப்புறாங்க. போலி ஆவணங்கள் உருவாக்கப்பட்டதும் புரோக்கர்கள் கிட்னி முறைகேட்டில் ஈடுபட்டதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மனித உறுப்பு வர்த்தகம் பெரிய அளவில் சட்டவிரோதமாக நடக்கிறது. அரசு தரப்பில் அமைக்கப்பட்ட குழுவால் கண்டறியப்பட்ட முறைகேடுகள் மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு சட்டத்தின் கீழ் மட்டுமல்லாமல் பிஎன்எஸ் சட்டத்தின் கீழும் குற்றமாகும். இந்த வழக்கில் இதுவரை எஃப்ஐஆர் பதிவு செய்யாத காவல்துறையை இந்த நீதிமன்றம் கண்டிக்கிறது. முறைகேடு தொடர்பாக முதன்மை மருத்துவ அதிகாரி பள்ளிப்பாளையம் இன்ஸ்பெக்டரிடம் புகார் அளித்தும் அவர் எஃப்ஐஆர் பதிவு செய்யவில்லை. எஃப்ஐஆர் பதிந்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பதே இந்த நீதிமன்றத்தின் நிலைப்பாடு, இல்லை நீதிமன்றம் கருதுகிறது. அதிகாரியின் விசாரணையே போதும், எஃப்ஐஆர் பதிவு செய்ய தேவையில்லை அல்ல அவசியமில்லை என்ற மாநில அரசின் நிலைப்பாடு ஆச்சரியமளிக்கிறது. பெரிய அளவிலான மனித உறுப்பு கடத்தல் பிரச்சனையை விசாரிக்கும் பொறுப்பை தமிழக அரசு தட்டி கழிக்க முயற்சிப்பதாகவே தெரிகிறது. அதாவது இப்போ நீதிபதிகள் வந்து மறைமுகமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பிரச்சனையை வந்து மூடி மறைக்க தான் தமிழக அரசு முயற்சிக்கிறது அப்படின்றது தான் அவங்க சொல்ல வந்திருக்கிறது. இது மட்டுமல்ல, மேலும் நீதிமன்றமே விசாரணை குழுவை அமைக்கிறது. தென்மண்டல ஐஜி திரு பிரேம் ஆனந்த் சின்ஹா தலைமையில் நீலகிரி எஸ்பி திருமதி நிஷா, நெல்லை எஸ்பி திரு சிலம்பரசன், கோவை எஸ்பி திரு கார்த்திகேயன், மதுரை எஸ்பி திரு அரவிந்த் ஆகியோர் அடங்கிய சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்படுகிறது. இந்த விசாரணை குழுவுக்கு தேவையான உதவிகளை மருத்துவத்துறையும் காவல்துறை தலைவரும் செய்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்காங்க. மேலும் இந்த குழுவானது செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்குள்ள முதல்கட்ட விசாரணை அறிக்கையை தாக்கல் பண்ணணும்னு சொல்லி வழக்கை வந்து நீதிபதிகள் ஒத்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விசாரணையை நீதிமன்றம் கண்காணிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக் வச்சுட்டாங்க. அதனால் வந்து எப்படின்னு சொன்னால் இதிலிருந்து யாரும் எஸ்கேப் ஆக முடியாது, யாரும் எஸ்கேப் பண்ண வைக்கவும் முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழலில் வந்து இந்த திமுக அரசு சிக்கிக்கிச்சு. இந்த மாதிரியான நிலையில தான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த நாமக்கல் மாவட்டத்தில் இன்னமும் கிட்னி திருட்டு ஓய்ந்த பாடில்லை. நம்ம ஏற்கனவே முருகன் புரோக்கர் பார்த்தோம்ல, அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா கல்யாணின்னு ஒரு அம்மாவை வந்து அணுகிறார். இந்த கல்யாணி என்ன பண்ணியிருக்காங்க, இதே மாதிரியே வந்து கடன் வாங்கி மீண்டும் திருப்பி கொடுக்க முடியாமல் சிக்கலில் வந்து தவிக்கிறாங்க. அவங்கள வந்து என்ன பண்ணுறாரு, முருகன் வந்து ஆள் வச்சு அணுகி, இல்லை முருகன் நேராக அணுகிறாரான்னு தெரியல, அணுகி அவர்களை வந்து இப்போ பிரெயின் வாஷ் பண்ணி நீங்கள் வந்து கிட்னி கொடுத்துருங்க, உங்களுக்கு நாலரை லட்சமோ அஞ்சு லட்சமோ நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. இந்த அம்மா ஒத்துக்கிறாங்க. இது என்ன ஹைலைட் பாயிண்ட் அப்படின்னா, இந்த அம்மா வீட்டுக்கே டாக்டர்ஸ் குழு வந்து வராங்க, வந்து கூட்டின்னு போகிறாங்க காரில். கூட்டின்னு போனது வந்து ஃபஸ்ட்டு ஒரு இடத்துக்கு திருச்சி கூட்டின்னு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் கேரளாவில் வந்து லக்கி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலில் கூட்டின்னு போயிருக்காங்க. இந்த இரண்டு இடத்துலையுமே வந்து மருத்துவ பரிசோதனை முழுமையாக நடைபெற்றிருக்கு. ஆனால் இவங்களுக்கு வந்து சுகர் வந்து அதிகமாக இருந்ததுனால கிட்னி எடுக்க முடியாதுன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அப்படின்னா இந்த புரோக்கர்கள் குழுவுக்கு இன்னமும் வந்து அரசு மீதோ இல்லை நீதிமன்றம் மீதோ பயம் வரவில்லை. தலைமறைவாக இருப்பதாக சொல்லிக்கொண்டு அவர்கள் இன்னும் இந்த கிட்னி வியாபாரத்தில் ஈடுபட்டு வருகிறது. இதன் மூலம் அம்பலமாகிறது. அடுத்தபடியாக AIADMK பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் வந்து நூற்றி பதினெட்டு தொகுதிகளில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற எழுச்சி பயணத்தை, தேர்தல் பிரச்சார பயணத்தை நிறைவு செய்துள்ளார். அவர் எங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் வந்து கூட்டம், பயங்கர கூட்டம். மக்கள் வந்து அவரை வந்து மனதார வரவேற்கிறாங்க. அவர்கிட்ட வந்து மனசு விட்டு கேட்குறாங்க, கேள்வி கேட்குறாங்க. அவர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறாங்க. இந்த மாதிரி மக்களுக்கும் அவருக்குமான வந்து ஒரு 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 இன்ட்ராக்ஷன் வந்து ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. இது வந்து நாளுக்கு நாள் வந்து செல்வாக்கு அதிகரிச்சுட்டே போகுது. கிட்டத்தட்ட இந்த கிரவுண்ட் ரியாலிட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் எடப்பாடியார் தான் வந்து முதலமைச்சராக வர வேண்டும் என்ற எண்ணம் வந்து மக்கள் மனதில் வெளிப்பட துவங்கிவிட்டது. இதை வந்து திமுகவால் ஜீரணிக்கவே முடியல. அவங்க ஆரம்பத்திலே வந்து பல விதமான வந்து என்னென்னவோ திட்டங்கள்லாம் விட்டு பார்த்தாங்க. உங்களுடன் ஸ்டாலின், எங்களுடன் ஸ்டாலின், அந்த நலம் காக்கும் ஸ்டாலின், களம் காக்கும் ஸ்டாலின் சொல்லிட்டு பல ஸ்டாலின்லாம் விட்டு பார்த்தாங்க.
எதுவுமே எடுபடலை. இந்த பிரச்சார பயணத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ண முடியாமலேயே இருந்திருந்தது. இதுக்கு இடையில இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆரம்பத்திலேருந்து பெரும்பாலான தொகுதிகளில் ஆம்புலன்ஸை வந்து நடுவில் விடுறது. அதாவது எடப்பாடியார் பேசிகிட்டு இருக்கும்போது ஆம்புலன்ஸ் வர்ற மாதிரி வந்து விட்டு டிஸ்டர்ப் பண்ணுறதை ஒரு வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னால், AIADMK தொண்டர்களை வந்து இன்டியூஸ் பண்ணணும், கோவப்படுத்தணும். கோவப்படுத்தி இதன் மூலமாக வந்து ஏதாவது தடை செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து முயற்சி பண்ணி வராங்க. அவர்களுக்கு இதில் வெற்றி கிடைத்து விட்டது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேலூர் மாவட்டத்தில் வந்து பிரச்சாரம் பண்ணும்போது எம்டி ஆம்புலன்ஸ் வருது. அதை வந்து தொண்டர்கள் வந்து எடப்பாடிகிட்ட சொல்கிறாங்க, இது மாதிரி எம்டி ஆம்புலன்ஸ் சொன்ன உடனே அவர் டென்ஷன் ஆகி போய், இதேமாரி வந்து தப்பான வழியில் நீங்கள் வந்து எங்களை வந்து தொந்தரவு பண்ணுறீங்க, நீங்கள் வந்து கருத்தியல் ரீதியாக எங்கிட்ட மோதுங்க, இது மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையான வார்த்தைகள்லேயே வந்து எச்சரிக்கிறார். எச்சரித்த உடனே அந்த ஆம்புலன்ஸ் அப்போ போயிடுது. அடுத்தது பார்த்தா திருச்சி தொகுதியில், திருச்சி மாவட்டத்தில் மீண்டும் வந்து இந்த அதாவது ஏற்கனவே எச்சரித்த பிறகும் திருச்சி மாவட்டத்தில் மீண்டும் நீங்கள் வந்து ஆம்புலன்ஸை விட்றீங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கு வந்து என்ன அர்த்தம்? அதாவது இது வந்து திடீரென நிர் தீர்மானிக்கப்பட்ட ஒரு கூட்டம் கிடையாது. ஏற்கனவே ப்ராப்பராக பர்மிஷன் வாங்கி இந்த இடத்துல தான் நடக்குதுன்னு சொல்லி, அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஆம்புலன்ஸை மாற்று வழியில் விடாமல் நீங்கள் ஏன் வந்து அந்த மக்கள் திரளில் வந்து குறுக்கில் விடணும்னு சொல்லிட்டு நினைப்பதற்கு காரணம் என்ன? இது சந்தேகம் வருதா இல்லையா? ஏற்கனவே ஒரு பிரச்சனையாச்சு இல்லை. அப்போ வந்து இந்த திருச்சியில் என்ன பண்ணியிருக்கணும், உள்ளே வரும்போதே காவல்துறை நிறுத்தி எங்கே போகிறீங்க, எங்கே அழைப்பு வந்தது, யாரை பிக்கப் பண்ண போகிறீங்க எல்லாம் கேட்டு அவர்கள் சொல்வது உண்மையாக இருந்தால் முன்ன பின்ன வந்து காவல்துறை வாகனங்களோடு அனுப்பிச்சி வச்சிருக்கணும்ல. இது எதுவுமே பண்ணலை. வேணும்னே என்ன பண்ணுறாங்க, திமுகவுடைய ஏவல் துறையாக செயல்படக்கூடிய காவல்துறை அந்த ஆம்புலன்ஸை வந்து வெளில திருப்பி விட்றாங்க. AIADMK தொண்டர்கள் வந்து டென்ஷன் ஆகி போய் உள்ளே யாரும் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அந்த மேலே வந்து அடிக்கிறாங்க. அந்த ஆம்புலன்ஸை ஆம்புலன்ஸ் வந்து கையால் வந்து அடிக்கிறாங்க. இதை உடனே என்ன பண்ணுறாங்க, திமுக ஆதரவு ஊடகங்கள், திமுகவுடைய தொங்கு சதை ஊடகங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆம்புலன்ஸ் டிரைவரையும் உள்ளே வந்து இந்த மெடிக்கல் டெக்னீஷியன் ஒருத்தர் இருப்பாங்கல்ல, ஒரு ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு லேடி, அவங்க வந்து ஆறு மாதமும் ஏழு மாதமும் கர்ப்பிணியாக, அவங்க ரெண்டு பேரையும் வந்து AIADMK தொண்டர்கள் தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சாரத்தை வந்து பெரிய அளவில் முன்னெடுக்கிறாங்க. இந்த பூதாகரமான பிரச்சனையாக உருவாக்குறாங்க. இது எதுக்கு அப்படின்னா, எடப்பாடியோட பிரச்சாரத்தை முடக்கணும். இது வந்து இரண்டு இடத்துலையுமே வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. வேலூர்லேயும் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. திருச்சியில் வந்து ஆம்புலன்ஸை தாக்கியது, ஆம்புலன்ஸ் டிரைவரை தாக்கியது, அந்த பெண்மணியை தாக்கியதுன்னு சொல்லிட்டு பல பிரிவுகளில் வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. சரி, இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, இந்த இரண்டு வழக்குகளை காரணம் காட்டி நீதிமன்றத்தை இவர்கள் அணுகுவதற்கு முயற்சித்து வருகிறார்கள். அதாவது எல்லா ஊர்லேயும் எடப்பாடியார் போகும்போது அந்த இடத்துல வந்து ஆம்புலன்ஸை விடாமல் மறிக்கிறதுக்கு இவரே வந்து தொண்டர்களுக்கு உத்தரவு போடுறாரு. அந்த இடத்துல ஆம்புலன்ஸ் வந்து போக முடியல, AIADMK தொண்டர்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணி இந்த பிரச்சார பயணத்தை, இந்த எழுச்சி பயணத்தை தடுப்பதற்கான அனைத்து சதித்திட்டங்களையும் திமுக வந்து தீட்டி வருகிறது. திமுகவோட புத்தி நமக்கு தெரியும். ஏற்கனவே வந்து துப்புரவு தொழிலாளர் பிரச்சனை என்ன பண்ணாங்க, இதே மாதிரி தான் அமைச்சர் சேகர் பாபுவோட பினாமியை ஒரு அம்மாவை விட்டு என்னால் பிளாட்ஃபார்மில் நடந்து போக முடியலன்னு சொல்லிட்டு ஒரு வழக்கை போட்டு அவர்களை வந்து அங்கிருந்து இரவோடு இரவாக அடித்து வலுக்கட்டாயமாக பலப்பிரயோகம் செய்து அங்கிருந்து அப்புறப்படுத்துனாங்க. அப்போ கவர்மெண்ட் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், கவர்மெண்ட் அனுமதித்த இடத்துல நீங்கள் வந்து போராட்டம் பண்ணுறதுக்கு நாங்கள் அனுமதி கொடுக்குறோன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க பதிமூணாம் தேதி அப்புறப்படுத்தப்பட்ட நிலையில் பதினான்காம் தேதி இவர்கள் வந்து போராடுவதற்கு அனுமதி கேட்டு கடிதம் கொடுக்குறாங்க. இதுவரைக்கும் அவர்களுக்கு எந்த இடமும் ஒதுக்கப்படவில்லை. அதே மாதிரி தான் என்ன பண்ணுவாங்க, இவர்கள் வந்து ஒரு எடப்பாடியார் மேலேயோ இல்லை வந்து இந்த பிரச்சார பயணத்தை எதிர்த்தோ ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்து இதை சட்ட ரீதியாக முடக்குவதற்கு திமுக முயற்சித்து வருகிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இதையும் நம்ம வந்து ச நம்ம நம்ம AIADMK லீகல் விங் வந்து சாதாரணமான லீகல் விங் இல்லை, மிக வலுவான லீகல் விங்கு. இதெல்லாம் வந்து தாண்டி நம்ம வந்து ஜெயிக்க போகிறோன்றது உண்மை. அப்படி இருக்கும்போது இவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக்கொண்டு எந்த வழியிலெல்லாம் தொந்தரவு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தொந்தரவு கொடுக்கத்தான் முயற்சிப்பார்கள். ஆனால் இதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு நமது பயணம் வந்து வெற்றி பயணம், அதை நோக்கி நாம் வந்து நடைபோடுவோம். நன்றி, வணக்கம்.